ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் கடகலக்கணத்திற்காக நம்ம எடுத்துட்டு இருக்கிற தலைப்பு சுக்கிரன் கேது சேர்க்கை. கேது கன்னிராசியில் நமக்கு மூணாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தத்தில் போயிட்டுருக்காரு. இப்போ சுக்கிரன் வருகிற செப்டம்பர் 1ஆம் தேதி அதே அஸ்த நட்சத்திரத்தில் என்ட்ரி ஆகிறார். 12 நாட்கள் அந்த அஸ்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் கேதுவை கடக்கிறார். அதில் நாம் என்னவெல்லாம் கவனிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நமக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது என்ன? தகவல் தொடர்பு, நம்முடைய பலம், நம்மளுடைய வீரியம்னு சொல்லுவோம். தைரியம், துணிச்சல், இதெல்லாமே மூணாம் இடம் தான். சிறு பிரயாணங்கள், அதே போல் நமக்கு ஒரு இடம் விட்டு இடம் மாறுறது, இடத்தை விற்கிறது, இது எல்லாமே மூணாம் இடம் தான். இளைய சகோதரன் சகோதரி, எழுத்து ஒப்பந்தம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணுறது, செய்தி தொடர்பு துறையில் ஒர்க் பண்ணுறது, இதுக்கு எல்லாம் மூணாம் இடம் தான் தொடர்பு. அதே நேரத்தில் சுக்கிரன் நமக்கு 4ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி. இந்த 4க்கும் 11க்கும் அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல கேதுவோட இணைகிறார். சுக்கிரனுடைய நட்சத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 6, 10 இருக்குது. கடகலக்கணத்திற்கு ரெண்டாம் இடமான சிம்மராசியில் பூர நட்சத்திரமாக இருக்குது. ஆறாம் இடமான தனுசு ராசியில் பூராட நட்சத்திரமாக இருக்குது. 10ஆம் இடமான மேச ராசியில் பரணி நட்சத்திரமாக இருக்குது. அதனால் சுக்கிரன் நமக்கு பணம் கொடுக்குறவர், வேலையை கொடுக்குறவர், தொழிலை கொடுக்குறவர். அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு யோகமுள்ள கிரகமாக சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலையில் இப்போ இந்த மூணாம் இடத்துல போகிறது தப்பு கிடையாது. ஆனால் அங்கே கேதுவோட ஒரே நட்சத்திரத்தில் சேர்க்கை பெறும் பொழுது இந்த கேதுனால சில டிஸ்டர்பன்ஸு கிடைக்கும். கேது சூரிய சந்திரர்களே விழுங்கக்கூடியது. அந்த கேது எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த பாதிப்பை காட்டும். இப்போ கேதுவனுடைய நட்சத்திரம் நமக்கு அதுவும் 2, 6, 10 தான் இருக்குது. அப்போ கேது சுக்கிரன் ரெண்டுக்கும் உள்ள நல்ல பொட்டன்ஷியலில் இருக்கிறது தான். ஆனால் மூணாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ இந்த சந்திரன் நமக்கு லக்னாதிபதி. இந்த சந்திரன் மூணாம் இடம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசையும் குறிக்கும், ஆழ்ந்த அறிவையும் குறிக்கும். அப்போ நமக்கு இந்த கேதுனால இந்த சுக்கிரனும் சந்திரனும் மன ரீதியாக எப்படி நம்மளை கிளர்ச்சி பண்ணுவாங்க. சுக்கிரனுங்கிறது ஆடம்பரம், கவர்ச்சி. ஆண்களுக்கு பருவகாரகன், கலத்திரகாரகன், காமகாரகன், இன்பகாரகன், இப்படிப்பட்ட ஒரு டாப்பிக்கில் அந்த கேது டிஸ்டர்ப் பண்ணுறார். அப்போ மன ரீதியாகவும் தகவல் தொடர்பு ரீதியாகவும் சில பிரச்சனைகள் வரலாம்.
அதை நாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் செய்திகளை பரப்புறது, இப்போ மெசேஜ் போடுறதுங்கிறோம், அந்த மாதிரி செய்திகளை பரப்புறதுலையும் கவனம் எடுத்துக்கணும். பிரயாணங்கள் பண்ணுறது, அந்த பிரயாணங்களில் இடம் வைக்கிறது, பிரயாணம் பண்ணுறது, இடம் விட்டு இடம் மாறுறது, ஷிஃப்ட் பண்ணுறது, அல்லது வேலையை மாற்றிக்கலாம்னு நினைக்கிறது, ப்ராஜெக்டை மாற்றிக்கலாம்னு நினைக்கிறது, இது எல்லாத்துலேயும் கேது வந்து கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணிடுவார். அதனால் இந்த சுக்கிரன் கேது என்பது நமக்கு நெகட்டிவ் எனர்ஜியை உண்டு பண்ணதுங்கிறதுனால இந்த 12 நாட்களில் வந்து 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டது, 7ஆம் இடம் சம்மந்தப்பட்டது, 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டது, இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது சார்ந்தும், அதே போல் கணவன் மனைவி உறவுலையும், இளைய சகோதர சகோதரி வகையிலையும், நண்பர்கள் வகையிலையும் குழப்பங்கள், கலகங்கள், வதந்திகள், சூது, வஞ்சம், சூழ்ச்சி இதெல்லாம் இருக்குங்கிறத கவனித்து நம்ம பக்குவமாக அதை தெரிஞ்சு நம்ம பழகிக்கணும். அதே நேரத்தில் நமக்கு சுக்கிரனுடைய கான்செப்டு, கேதுனுடைய கான்செப்டு சந்திரன் வழியாக வருது அப்படிங்கும்போது சந்திரன் வந்து நமக்கு லக்னாதிபதி, மனோகாரகன். அப்போ நம்ம அதில் வந்து கொஞ்சம் ஆசைகள் தூண்டப்படுறதுலையும் ஆசைகளை வளர்த்துக்கிறதுலையும் நமது லட்சியங்களை நிறைவேற்றுறதுக்காக நாம் எடுக்கக்கூடிய வழிமுறைகள்லையும் போடுற திட்டங்கள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா சுக்கிரன் வந்து கவர்ச்சிங்கும் போதே அந்த மனசை வந்து வசியப்படுத்துகிற விஷயம், மனசை மயக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வேலைகள் சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் நடக்கும். அதனால தான் திருமணம், பருவ வயதில் இருக்கவங்க, ஆண் பெண் உறவு, இதில் எல்லாமே சுக்கிரன் சந்திரன் வந்து சலனங்கள் அதிகம் அப்படிங்கிறது. இப்போ கேதுவனுடைய பங்களிப்பு அங்கே இருக்கிறதுனால அது வந்து நமக்கு நெகட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். ஒன்று நம்பிக்கை மோசடியை கொடுத்துருக்கோம், ஏமாற்றத்தை கொடுத்துறது, வஞ்சம் சூழ்ச்சியை கொடுக்கறது. ஸோ இந்த ஆஸ்பெக்டில் நம்ம அதை கவனம் செலுத்திக்கணும். அதுபோக நமக்கு ஹெல்த் ரீதியாக நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா லக்னாதிபதியே சந்திரன் தான். 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடத்துல தான் சுக்கிரன் கேதுனுடைய கான்செப்ட் இருக்குது. இந்த 6ஆம் இடம் என்பது ஹெல்த் ரீதியாக பார்க்குறதுல நோய். அப்போ நோய்க்காரகன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா தைராய்டு சுரப்பிகள், சந்திரன் அப்படிங்கிறது ரத்தம் மற்றும் சுகர் சம்மந்தப்பட்டது.
கேதுவை பொறுத்த வரைக்கும் கெமிக்கல் அலர்ஜி, அமிலத்தன்மை, மன வியாதிக்கு ஆட்படுறது, ஸ்ட்ரெஸ் ஆகிறது, அதாவது ஒரு விஷயத்தை கற்பனையிலேயே நினச்சி பயப்பட்டுக்கிறது. கேதுவை பொறுத்த வரைக்கும் கேதுவனுடைய காரகத்துவத்தில் தான் இந்த மாந்திரீகம், இந்த மனோவியாதி இதெல்லாம் வருது. ஸோ அந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இது வந்து பொத்தம் பொதுவாக நம்ம இருக்கிற மேட்டரை வந்து இவ்வளவு காரகத்துவம் இருக்குங்கிறத சொல்கிற மொழிய எல்லாத்துக்கும் இதே ரீதியில் நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி நடக்கவும் செய்யாது. இப்போ நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் யார், கேது யார் அப்படிங்கிறத பார்க்கணும், அனலைஸ் பண்ணணும். நம்மளுடைய 12 லக்னங்களுக்கும் 12 உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கிற மெத்தேடு தான் நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி நட்சத்திர சூத்திர முறை. அதில் உங்களுக்கு 8, 12 உபநட்சத்திரமாக சுக்கிரனோ கேதுவோ இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது வந்து மன ரீதியான, தகவல் தொடர்பு ரீதியான குழப்பங்களையும் ஒரு கஷ்ட நஷ்டங்களையும் கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு இந்த சுக்கிரன் கேதுங்கிறது சின்ன எஃபெக்டோடு போயிடும். அதே மாதிரி கேது 8, 12 உபநட்சத்திரமாக வரக்கூடாது. அப்படி வராதவர்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் மன ரீதியான எண்ண அலைகள் சுக்கிரன் கேதுவாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்மளுடைய விருப்பம் என்பது 11ஆம் இடம். அது சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறது. சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி அங்கே இருக்கு. எதிர்பார்ப்பு, ஆசைகள் பூர்த்தியாகிறது, நம்மளுடைய இஷ்டம் விருப்பம் எல்லாமே 11ஆம் இடம். அப்போ அந்த சுக்கிரன் சந்திரனுடைய கான்செப்ட் கேதுவினால டிஸ்டர்ப் ஆகிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் பக்குவத்தோடு நடந்துக்கிட்டோம் அப்படின்னா, படபடப்பு இல்லாமல் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா, எதையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக கொண்டு போயிட்டோம்னா, டிரான்ஸ்பரண்ட்டாக கொண்டு போயிட்டோம்னா சிக்கல் கிடையாது. மறைமுகமாக எதை ஒன்றும் செஞ்சாதான் அதில் சிக்கல் வரும். ரெண்டாவது, சட்டவிரோதமானபடி போனால் தான் சிக்கல் வரும். தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு இருந்தோம்னா அது ஒன்றும் பண்ணாது. ஸோ அந்த ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு நாம் நம்மளுடைய மன சிந்தனைகளை நெறிப்படுத்திக்கணும். அப்படிப்பட்ட நெறியாளுதல் தான் நமக்கு ஜோதிடத்துக்கும் பெரிய வழிகாட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ குரு பகவான் நமக்கு லாபஸ்தானத்தில் போயிட்டுருக்காரு. சனி 8ஆம் இடத்துல இருக்கார்.
அப்போ இந்த 8ஆம் இடத்துல சனி இருக்கிறது அப்படிங்கிறது குருவனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கு. அதனால் அந்த 8ஆம் இடத்தினுடைய ஒரு வீரியமோ ஒரு தாக்கமோ கம்மியாக இருக்குது. இப்போ அந்த 3ஆம் இடம்ங்கிறது நம்ம ஜென்ரலாக என்ன நினைப்போம், அது சாதகமான இடம், மறைவிடம், நல்ல இடம், ஒன்றும் பாதிப்பு இல்லாத இடம்னு நினைப்போம். நாம் அப்படி எடுத்துக்கூடாது. பாவகாரங்களை நினச்சி பார்க்கணும். 3ஆம் இடம் என்னென்ன காரியங்களுக்கு அது காரகத்துவம் வச்சிருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி இடம் விற்கிறதோ வாங்கிறதோ இந்த காலகட்டத்தில் அந்த கேது வந்து இன்டர்ஃபியர் பண்ணி குழப்பம் ஏற்படுத்தி விட்டுருவார். இப்போ ஒரு இடம் விற்கிறதுல ஒரு பிரச்சனை வந்து சண்டை வந்துன்னா அது தேவையில்லாத வேலை தானே. அதே மாதிரி தான் நம்மளுடைய கருத்து தொடர்புகள், தகவல் தொடர்புகள்லையும் நாம் கவனம் செலுத்தணும். ஸோ இந்த 12 நாட்களை கிட்டத்தட்ட நம்ம உஷாராக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா அவமானம் இல்லை, நமக்கு ஆசைகள் நிராசையாகாது, நம்பி ஏமாறுற வேலை இருக்காது, கவர்ச்சிக்கு அடிமையாகி கஷ்டப்படுறது இருக்காதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயமஸ். நன்றி, வணக்கம்.